வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை நாம் அனுதினமும் எதிர்கொண்டு வருகின்றோம். எந்த வழியில் செல்ல வேண்டும், எது சரி எது தவறு என்று தெரிவதற்குள்ளேயே வாழ்க்கை முடிந்துவிடும் என்கின்ற அளவிற்கு நிகழ்ச்சிகள் உன் மனதை துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்குமா என்கின்ற எண்ணற்ற கேள்விகளும் உன்னுடைய மனதிற்குள் அவ்வப்பொழுது எழுந்து கொண்டே இருக்கின்றது. முருகன் என்றாலே ஞானத்தின் தெய்வம், அறிவை வழங்குபவன், அகந்தையை அழிக்கின்றான், மாயையை நீக்குகின்றான் என்று தெரிந்து என்னிடம் வந்திருக்கின்றாய். நீ தேடிக்கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கு வரமாக கிடைக்கப்படும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீக்கவும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை எல்லாம் நீ வெல்லவும் முழு நம்பிக்கையோடு என்னை சரணடைய வேண்டும். ஓம் சரவணபவ என்று கூறி என்னை நம்பி வா. என்னுடைய திருவடிகளை நீ போற்றி வா. உன்னுடைய துன்பங்கள் யாவுமே கழியப் பெறும். தர்மத்தின் வழியில் எப்பொழுதுமே நீ நடந்திடு. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். வாழ்க்கையில் சந்திக்கின்ற சோதனைகள் அத்தனையுமே பாடம். வாழ்வில் வருகின்ற துன்பங்கள் எல்லாமே நீ வலிமையை பெறுவதற்காக வருபவை. அவை உன்னை துன்புறுத்துவதற்காக வருவது அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக வருபவை. கடல் அலைகள் எத்தனை முறை கரையை தாக்கினாலும் அதே கரை எப்பொழுதும் ஆதரவு தான். அதே போலதான் என் அருள் இருக்க உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் சோதனை தானே தவிர வேறெதுவும் இல்லை. துன்பங்களை தீர்க்க வழிகளை கூறுகின்றேன், கேட்டுக்கொள். நீ நினைப்பதை விட நானே உன்னை நினைத்து அருள்பாவிக்கின்றேன். நீ நினைப்பதை விட நான் உன்னை அதிகமாக நினைக்கின்றேன் என்று உனக்கு தெரியுமா? துன்பத்தால் நீ அழும்பொழுது என்னுடைய திருவேல் அதனை அழிக்க தயாராகி விடுகின்றது. உன்னுடைய பாவங்களை தீர்க்க தயாராகி விடுகின்றது. உன்னுடைய கர்ம பலன்களை போக்க அது தயாராக விடுகின்றது. உனக்கு நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுக்கக்கூடிய மந்திரம் முருகா எனும் மந்திரம். அது எப்பொழுதும் உன் நெஞ்சத்தில் இருக்கட்டும். என்னுடைய வேல் என்பது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானத்தின் ஒளி. உன்னுடைய இருண்ட மனதை ஒளிமயமாக்க என்னுடைய திருவேல் போதும். மறை உணர்வு எல்லாம் விளங்கிட, தீமைகள் எல்லாம் நீக்கிட என்றும் என்னுடைய பக்தர்களுக்கு காப்பாகவே இருந்து வேலானது காக்கும். உன்னுடைய பக்தியின் பலம் என்ன என்று முழுமையாக உனக்கு தெரிந்துவிட்டால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் ஜபித்திடு. என்னுடைய புகழை உன்னுடைய நாவால் எப்பொழுதுமே பாடிடு. நீ எவ்வளவுதான் என்னை அழைத்தாலும் எல்லா நேரமும் நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் என்பதை மறந்தும் விடாதே. தீய கர்மங்கள் அனைத்திலும் விலகிட, நல்வழி உனக்கு கிடைத்திட நான் என்றென்றைக்கும் உனக்கு அருள் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதில் வல்லவன் நான். உன்னுடைய மனதின் குழப்பம் அத்தனையும் நீங்கி சரணாகதி நிலையை நீ ஏற்றுக்கொள். நீ முழுமையாக என்னுடைய அடியொட்டி நடந்து வந்தால் உன் பயங்கள் எல்லாமே மறைந்து போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியும் நிலவும். என்னுடைய திருப்பாதங்களை நீ நினைத்திரு. என்னுடைய திரு உருவத்தை நீ தியானித்திடு. கந்த சஷ்டி கவசம் உனக்கு எப்பொழுதும் ஒரு காப்பாக இருக்கும். என் அருள் உன்னை வாழ வைத்து கொண்டும் இருக்கும். துன்பங்கள் வந்தால் துவளாதே, அது நன்மைக்காக. நீ நம்பிக்கையோடு முன்னேறு, வெற்றி எப்பொழுதும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். துர்குணங்கள் அனைத்தும் விலகிடும். உன் உள்ளத்தில் உள்ள நன்மை நிலைத்தால் தீமை நீங்கும். அனல் போல என்னுடைய அருள் உன் கஷ்டங்களை எல்லாம் கரைய செய்திடும். முருகருடைய பக்தருக்கு துன்பம் இருக்காது என்பதை தெரிந்து கொள். துன்பம் வந்தால் கூட அது அவர்களை காக்க வந்ததுதான் என்பதையும் சேர்த்தே தெரிந்து கொள். என்னுடைய வழியில் நீ நடந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருண்ட பாதைகள் கூட ஒளிமயமாகிவிடும். என்னுடைய திருவடிகளை நீ அடைந்தால் உன் வாழ்க்கையே இன்ப நிலையை அடைந்துவிடும். துன்பங்கள் உன்னை தொடராமல் இன்பங்கள் உன் வாழ்க்கையில் நிலைத்திட என் அருள் என்றென்றும் உண்டு. நீ செய்யும் தவம் எப்பொழுதும் வீண் போகாது. மனதிற்குள் நீ செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை தவத்திற்கும் பலன் உண்டு. நீ போற்றக்கூடிய பக்தி விரைவில் கனியாக மாறும். நீ ஒளியை நோக்கி நடந்து விட்டாய். இருள் உன்னை தொடராது. முருகனை நினைத்து விட்டால் துன்பங்கள் உன்னை நெருங்காது. நல்லது நடக்கும்.